ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். பிரியமானவர்களே, இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது உபாகமம் முப்பத்து ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர்தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு முன்னோக்கி செல்வது என்பதே. இஸ்ரவேலர்களை வழிநடத்தும் பொறுப்பை யோசுவாவுக்கு கொடுக்க வேண்டும் என்று மோசேக்கு கர்த்தர் சொன்னதற்கு பிறகு மோசே யோசுவாவுக்கு அநேக காரியங்களை சொல்லிக் கொண்டு வரும்போது, கர்த்தர்தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோட இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம், ஆகையால் பயப்படாமல் முன்னேறி செல்ல வேண்டும் என்று மோசே சொல்லுகிறான். யோசுவா இஸ்ரவேலர்களை வழிநடத்தும் தலைவனாக தன்னுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நேரம் அது. இந்த சமயத்தில்தான் அவனுக்கு முன்பாக இருந்த சவால்கள், எதிர்ப்புகள் பயத்தை உண்டு பண்ணுகிறதாக இருந்தது. ஆனால் மோசே யோசுவாவினிடத்தில், நீ ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம், நீ கலங்கவும் வேண்டாம், ஏனென்றால் கர்த்தர்தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்கிறான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் புதியதான வேலைகளில் காரியங்களில் நாம் கையிடும்போது குடும்பம், சமுதாயம், சபை, ஊழியம் என்று எதுவாக இருந்தாலும் தேவனாகிய கர்த்தரே நம்முடன் இருக்கிறார் என்ற விசுவாசத்துடன் முன்னோக்கி செல்ல வேண்டும். ஏனென்றால் நம்மிடம் இருக்கும் சுயபலன், சாமர்த்தியம் எதுவுமே நம்மை முன்னடத்தி செல்ல முடியாது. கர்த்தர்தாமே நம்மை எல்லா விதத்திலும் கரம் பிடித்து முன்னடத்தி ஜெயம் கொடுக்கிறவராயிருக்கிறார். இந்த சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தரையே நம்பி நாம் முன்னோக்கி செல்லும்போது எல்லா விதத்திலும் நாம் அற்புதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் ஜெயத்தின் மேல் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நீரே எங்களுடன் கூட இருந்து உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பி ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.